முன்னாள் இரண்டு முறை டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஐம்பது ஆண்டு காலம், ஜெயலலிதா காலம் வரை, அப்புறம் இபிஎஸ் வரை, இபிஎஸ் விலக்கி வைக்கும் வரை அதிமுகவில் ஒரு உண்மை விசுவாசியாக, இந்த விசுவாசிங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கணும், விசுவாசியாக இருந்த கோபிச்செட்டிப்பாளையத்தை தொகுதியாக கொண்டு கிட்டத்தட்ட ஒம்பது முறை எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டின் மாபெரும் தலைவர் டிவிகே விஜய் அவர்கள் கட்சியில் போய் ஒரு ஐம்பது பேரோட இணைஞ்சிருக்காரு. இல்லை இல்லை நல்ல விஷயம், அதனால தான் சிரிச்சபடி சொன்னேன். ஏன் ஐநூறு பேரோட போகலையா, ஒரு பத்து பஸ்ஸில் கூட வர முடியாதா அப்படின்னு கேட்குறதெல்லாம் உங்கள் விருப்பம். நான் அதெல்லாம் ஒன்றும் கேட்கல. ஒருவேளை நீங்கள் ஐம்பது பேருக்கு மேலே வரக்கூடாது, இடம் இல்லைன்னு அந்த பிறப்பொக்கும்னு போட்ட இந்த ஆஃபீஸ் இல்லை சொல்லியிருந்தாலும் சொல்லியிருக்கலாம். இல்லை அது அதை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்கிறாங்கிறதும் நமக்கு தெரியாது. ஆனால் அரசியலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொன்னால், நாம் எப்படியாவது வாழ்ந்தால் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறது ஒன்று. நாம் போகிற இடம் நம்மளால் எப்படி பிரயோஜனப்படும் அப்படின்னா அவங்க தானே நம்மளை கூப்பிடணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒன்று. இல்லை எழுபத்தேழு வயசு ஆயிடுச்சே, சாதாரணமாக எல்லா வேலையிலையுமே அறுபது வயசில் ரிட்டையர்மெண்ட் இருக்கும்போது இந்தியாவில் அதையும் தாண்டி ஒரு பதினேழு வருஷம் நம்ம பொது வாழ்க்கையில் இருந்துட்டோம். நம்ம ஏகப்பட்டது சம்பாதிச்சாச்சு, காலேஜ் எல்லாம் இருக்குது. நாளைக்கு நினச்சா நம்ம காலேஜிலேயே நம்ம முதல்வராக இல்லாமே, அதாவது பிரின்சிபல் அப்படின்னு நினச்சி இது போகிற நமக்கு இப்போ தோட்டம் துறவு எல்லாம் இருக்குது, நம்ம ஊரில் நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, எப்போவுமே இப்படி தான் வேறு ரெண்டு விரலை காட்டுவோம், ரெட்டை இலை அப்படின்னாக்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு ஒரு திடீர்னு இப்படியெல்லாம் யானை சின்னத்தெல்லாம் காட்ட முடியுமா? அதெல்லாம் ஒன்று இருக்குது. நிறையா கட்சி மாறி போனவங்களுக்கு ஒரு பிரச்சனை எல்லாம் ஒன்று உண்டு. பழைய ஞாபகத்தில் பழைய சின்னத்தை சொல்லிவிடுவாங்க. திண்டுக்கல் சீனிவாசனே அடிக்கடி மாற்றி கீத்தி பேசுவார், பார்த்துருப்பீங்க நீங்கள். அது ஒரு வயசுக்கு மேலே நாம் வந்து என்ன, நாம் என்ன, நமக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து நாம் போகிற இடம் நம்மை விட சீனியராக இருந்தால் நம்ம மரியாதை கொடுக்கறதுல எந்த மனக்குழப்பமும் வராது. நம்மளை விட ஒரு இருபத்தஞ்சி வயசு சின்னவங்க பார்ட்டிக்கு போயிட்டு தலைவர் தலைவர் அப்படின்னு நிமிந்து நிமிந்து பார்த்து அப்படி அவங்க காருக்கு முன்னாடி குனிஞ்சு உக்காந்து ப்ரோக்ராமை போட்டு நம்ம சொல்கிற ரூ.